ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து மார்கழியினுடைய சிறப்பு பதிவுகளை நாம் சிந்தனை செய்து வருகிறோம். அந்த வகையில இன்றைக்கு மார்கழியினுடைய இருபத்தி மூன்றாவது நாள். இந்த இருபத்தி மூன்றாவது நாள்ல மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்த திருப்பள்ளி எழுச்சியினுடைய மூன்றாவது பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அதை தொடர்ந்து அந்த பதிகம் நமக்கு தரக்கூடிய பொருள் என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம் வாங்க. கூவின பூங்குயில், கூவின கோழி, குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், ஓவின தாரகை ஒளி, ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு, தேவ நற்செறிகழல் தாளிணை காட்டாய் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, யாவரும் அறிவரியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொழுதுகளிலேயே மிக மகிழ்ச்சியான இனிமையான பொழுது எது அப்படின்னு என்ன கேட்டா நான் காலை பொழுது அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் மட்டும் கிடையாது, நீங்களும் இந்த மார்கழி மாசத்துல சொல்லுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்றீங்க, அம்மா நீங்க சொன்ன மாதிரியே நாங்க மூணு மணிக்கு எழுந்தோம், மூணரைக்கு எழுந்தோம், நாலு மணிக்கு எழுந்தோம், நாலரைக்குள்ள விளக்கேத்திட்டோம், சாமி கும்பிட்டுட்டோம், கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் பதிவு பண்றீங்க. எனக்கும் அது கேட்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பொதுவாகவே சில நேரங்கள்ல நம்மையும் அறியாமல் நம்முடைய மனம் லயித்து ஒரு பொழுதுல அமையும் அப்படின்னா அது காலை பொழுதுதான். காலை பொழுதுக்கு ஏன் அவ்வளவு சிறப்பு அப்படின்னா அதனுடைய இயற்கை சூழல், வெப்பம் கிடையாது, அமைதியான ஒரு நேரம், பல ஓசைகள் குறைந்து சில ஓசைகள் மட்டும் ஒலிக்கின்ற ஒரு நேரம். இந்த காலை நேரத்துல நீங்க எழுந்து பழக்கம் இருந்தது அப்படின்னா ரெண்டரை மணியிலிருந்தே சில வகையான பறவை இனங்கள் அப்படிங்கிறது எழ ஆரம்பிக்கும். மூணு மணிக்கு சில பறவைகள் எழுந்திருக்கும், மூணரை மணிக்கு சில பறவைகள் எழுந்திருக்கும், நாலு நாலரை அந்த ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு ஒரு தரம் பல்வேறு வகையான பறவை இனங்கள் கண் விழிக்கும். அந்த கால நேரத்துல அழகான அந்த பறவைகளினுடைய ஓசை, கூவின குயில்கள் எவ்வளவு அழகா அந்த ஓசையை மையப்படுத்தி நமக்கு முதல்ல ஆரம்பிக்கிறார் பாருங்க. எல்லா இடங்களிலும் அந்த பறவையினுடைய நிசப்தமான ஓசை, குளுமையான ஒரு பொழுது, அமைதியான ஒரு நேரம். அந்த நேரத்துல கோவில்ல ஒலிக்கக்கூடிய வெண் சங்கினுடைய ஒலியும் நமக்கு அப்படியே மெல்ல மெதுவா அந்த சங்கோட சத்தம் கேக்குது.
நட்சத்திரங்கள் அப்படியே போய் ஒரு ஓரமா மறைகின்றது. ஏன்னா சூரியன் வரப்போகிறார் அப்படிங்கிறத முன்கூட்டியே காட்டுகிற அறிகுறிகள் இவை எல்லாமே. நட்சத்திரம், தாரகைகள்னா நட்சத்திரங்கள். நட்சத்திரங்கள் என்ன பண்ணுதான் அப்படியே லேசா மறைய துவங்குகின்றது. அந்த அழகான காலை பொழுதுல அற்புதமான ஒரு சூழல் நிறைந்திருக்கிற நேரத்துல நமக்கு காட்சிப்படுத்தி இறைவனை எழுப்புகிறார். பொதுவா நாம இந்த பதிகங்களை எல்லாம் எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இறைவனை எழுப்புகிற போது நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஆன்மாவையும் அவர் எழுப்புகிறார் அப்படிங்கிறதாகத்தான் நம்ம பார்க்கிறோம். அப்படி ஆன்மாவை அவர் எழுப்புகிற போது அந்த ஆன்மாவிற்கு துணையாக எது இயங்கும் அப்படின்னா இறைவனுடைய திருவடிதான் ஆன்மாவினுடைய இயக்கத்திற்கு காரணமாக அமைகிறது. இந்த காலை பொழுதுல உன்னை நாங்க எல்லாரும் வந்து பள்ளி எழு பள்ளி எழுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லோர்க்கும் அரியவன் நீ, தேவர்களுக்கு அரியவன், மூவர்களுக்கு அரியவன், அனைவருக்கும் அரியவன். ஆனால் அடியாருன்னா நீ அப்படியே இறங்கி போயிருவ. அடியவர்க்கு எளியவன் யாருன்னு கேட்டா ஆண்டவன் தான். ஆண்டவனுடைய பெருமையை எவ்வளவு உயர்த்தி நாம் சொன்னாலும் அடியார் ஒருத்தருக்கு இன்னல் அப்படின்னா அவர் ஆண்டவனாகவே இருக்க மாட்டாராம். யாரா இருப்பாராம்? அடியார்க்கும் அடியாராய் அங்கு இறங்கி வந்து விடுவார். அப்ப இதுல அழகா சொல்றார் பாருங்க, எமக்கு எளியோன், எமக்கு எளிமையானவனாகத்தானே நீ வருகிறாய். அப்ப உன்னைத்தானே நான் கேட்க முடியும். ஒரு அடியார் கூப்பிடுற போது நான் ஆண்டவன்பா, நான்லாம் வந்து உனக்கா நான் வேலை செய்ய போறேன், உனக்கா கருணை காட்ட நான் வரப்போறேன், நான்லாம் வரமாட்டேன், இந்தா இந்த தேவரை அனுப்புறேன், இந்தா அந்த முனிவரை அனுப்புறேன் அப்படின்னு சுவாமி என்னைக்காத அனுப்பி இருக்கிறாரா? ஒரு கிழவி, பிட்டுக்கு வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒரு கிழவி, அந்த கிழவிக்காக இறைவனே இறங்கி வந்து பிரம்படிப்பட்டார் அப்படின்னா அவர் எளியவர் என்பதற்கு இதை விட வேற ஒரு உதாரணம் நம்ம சொல்லணுமா என்ன? அப்படிப்பட்ட எளிமையிலும் எளிமையாக இருக்கக்கூடிய இறைவனே இந்த காலை நேரத்துல உன்னை ஏன் எழுப்புறோம் தெரியுமா? உன்னுடைய அழகான திருவடி மலர்களை இந்த எளியோர்களுக்கு, அவருக்கு மட்டும் கேட்கல, எல்லாத்தையும் சேர்த்தி தான் கேட்கிறார். இந்த எளியோர்களுக்கு அருள் புரிய நீ கொஞ்சம் இறங்கி வந்து தரக்கூடாதா அப்படின்னு கேட்கிறார். இந்த காலை நேரத்துல நீங்களும் இப்படி கேட்டுதான் பாருங்களேன். இறைவன் நமக்கும் எளியவராக வந்து நாமும் துன்பப்படுகின்ற காலத்தில் நம்மையும் காக்கும் பெரும் கருணை கடலாக நிச்சயமாக அருள் புரிவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய இருபத்தி மூன்றாவது நாள் பாசுரம் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். பாசுரத்தினுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து சிந்திக்கலாம் வாங்க. மாரிமலை முழஞ்சில் மண்ணி கிடந்து உறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீ விழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கண்ணே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்தில் இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய். அழகான இயற்கை வர்ணனையோடு கண்ணனை நமக்கு படம் பிடித்து காட்டி கொண்டிருக்கிற ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல ரொம்ப அழகா ஒரு காட்சியை நமக்கு சொல்லுகிறார். இத்தனை நாள் கண்ணனை வேறு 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 விஷயங்களோடு ஒப்பிட்டவர் இன்றைக்கு கண்ணனை ஒரு சிங்கத்தோடு ஒப்பிடுகிறார். எப்படி சொல்றார் பாருங்க. ஒரு நல்ல மழைக்காலம். அந்த நல்ல மழை காலத்துல ஒரு ஆண் சிங்கம் என்ன பண்ணுதான், வெளியில நமக்கு என்ன வேலை அப்படின்னு குகைக்குள்ள அப்படியே தூங்கி கொண்டு இருக்குதான். அந்த சிங்கத்தை போய் தூக்கத்தை களைந்து நீ வெளியே வா, உயிரினங்களெல்லாம் உனக்காக உன்னுடைய தலைமைக்காக காத்து கொண்டிருக்கிறது அப்படின்னு எழுப்புனா எப்படி எழுப்புவாங்களோ அப்படி இவர் போய் கண்ணனாகிய சிங்கத்தை எழுப்புகிறார். கண்ணா, நீ யார் தெரியுமா? நீ ஒரு ஆண் சிங்கம், சாதாரணமான சிங்கமா? நீ இப்படி தூங்கலாமா? நீ எழுந்து வந்தாதானே இந்த உயிரினங்களை எல்லாம் காப்பாற்ற முடியும். அதனால உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சிங்கமாகிய கண்ணனே, அப்படியே உன்னுடைய பிடரி மயிரெல்லாம் அப்படி கூர்த்து எழ, எல்லாம் அப்படி எழுந்து நிக்க, நீ உன்னுடைய கண் அப்படி திறந்தா நெருப்பு பொறி பறக்குமா, கண்கள்ல இருந்த நெருப்பு பொறி பறக்க, உன்னுடைய பிடரி மயிர் சிலிர்த்து எழுந்து நிற்க, அப்படி அழகான ஒரு சிங்கமாக நீ இருக்கிறல்ல, நீ எழுந்து வா, வந்து உனக்கென ஒரு சிம்மாசனம் இருக்குது பாத்தியா, அந்த சிம்மாசனத்துல வந்து நீ உட்காரு, உட்கார்ந்து எல்லா மக்களையும் பாரு, நீ எதுக்கு வந்த, நீ எதுக்கு வந்த, நீ எதுக்கு வந்த அப்படின்னு அவரவர் குறைகளை ஆராய்ந்து கேட்டு அதை களைந்து அப்படியே எங்க குறையும் கேட்டு எங்களுக்கும் அருளை தர எழுந்து வாராய் அப்படின்னு கண்ணனை அழைக்கிறார். இந்த காட்சியை நீங்க இப்படியே யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு அழகா வர்ணனைப்படுத்தி காட்டுகிறார். அன்றைக்கு ஆண்டாள் நாச்சியார் பாடியதை தான் இன்றைக்கும் பலரும் திரைப்படங்கள்ல கூட அப்படியே ஒரு காட்சிப்படுத்தியது போல தெரியும். இப்ப நான் சொல்லும் போதே நிறைய பேர் நீங்க கண்ணு முன்னாடி யோசிச்சு பார்த்திருப்பீங்க. ஒரு கதாநாயகனை முதன் முதலாக அறிமுகப்படுத்துகிற காட்சியில பல திரைப்படங்கள்ல இப்படி நாம ஒரு காட்சியை பார்க்க முடியும். அப்படியே அவர் மெதுவா கண்ணை திறப்பார், அப்புறம் அப்படி வேகமா நடந்து வருவார். ஒரு சிங்கம் போல் அவருடைய கர்ஜனை இருக்கும். அப்படியே அவருடைய தோற்றத்தை அப்படியே ரொம்ப பெருசா காட்டி அப்படியே வேகமா நடந்து வந்து தனக்குன்னு ஒரு ஆசனம் வச்சிருப்பார். அந்த ஆசனத்துல உட்கார்ந்து மக்களை பார்த்து நீ எதுக்கு வந்த, உனக்கு என்ன குறை அப்படின்னு அவர் கேட்கிற மாதிரி இருக்கிற காட்சிய என்னைக்கோ ஆண்டாள் நாச்சியார் அப்படியே ஒரு அழகிய படம் போல நமக்கு கண் முன்னாடி கொண்டு வந்து காட்டுறாரு பாத்தீங்களா? எவ்வளவு அழகான ஒரு பாட்டு. காரியம் ஆராய்ந்து, யார் யார் என்னென்ன காரியமா வந்திருக்கிறாங்கன்னு கொஞ்சம் காது கொடுத்து கேளேன், நானும் ஒரு காரியமா தான் வந்திருக்கிறேன். எல்லாரையும் கேட்கும் போது என்னையும் கேப்பல்ல, இந்த எனக்காக மட்டும் வா அப்படின்னு சொல்லல, எல்லாருக்காகவும் வா அப்படின்னு இங்கே நமக்கு அறிவுரைப்படுத்தி காட்டுகிறார் ஆண்டாள் நாச்சியார். இந்த பதிவுகளை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைய பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேச மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.